பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் ராயன் வந்து ஜாக்லினுக்கு ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்கார், அது என்னன்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் அருணை பயங்கரமான ரெண்டு கேள்விகளை கேட்டு லாக் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து யாரு மஞ்சரி வந்து சரியான லாக் அருணுக்கு போட்டவொடனே அருண் அப்படியே மாட்டிக்கிட்டார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் Jeffry கேட்கிற கேள்விகளை கூட அருண் சிக்கி தவிச்சார். அது எல்லாத்தையுமே டீட்டெயிலா பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் நியூஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கண்டென்ட் உள்ள போயிடலாம். ஆக்சுவலா ஜாக்லின் மற்றும் அருண் இவங்க ரெண்டு பேருக்கு பயங்கரமான சண்டை நடந்து ஒரு பக்கம் ஜாக்லின் போயிட்டு எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டாங்களா. சோ அந்த இடத்துல வந்து பாத்ரூம்ல தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்தாங்க ஜாக்லின். பவித்ரா ஆனந்தி எல்லாம் போயிட்டு அவங்கள ஆறுதல் படத்தை வெளியே கூப்பிட்டு வந்து இரு உட்கார வச்சு ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. அப்ப கேக்குறாங்க என்னதான் ஆச்சு அப்படின்னும் போது அவன் எங்க பேசவே விடுறான்ற மாதிரி நடந்த நிகழ்வுகள்லாம் அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா எக்ஸ்பிளைன் பண்ற சுச்சுவேஷன்ல தான் கரெக்டா சௌந்தர்யா மற்றும் ராயன் வராங்க. அப்ப சௌந்தர்யா கேக்குற என்னடி ஆச்சு, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கேன்னும் போது, இல்ல தீபக் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு, தொடர்ந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு, அதனால தான் அழுதேன், அவர் காலில் கூட விழுந்து மன்னிப்பு கேட்டேன். உன்னை யார் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொன்னா, யார் கேட்க சொன்னா உன்னை அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா டென்ஷன் ஆயிட்டு பல விஷயங்கள் பேசுறாங்க. ஏன் இப்படி எல்லாம் பேசுற அப்படின்ற மாதிரி. இல்ல அவர் இப்படி இப்ப முதல் நாள்ல இருந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை அவருக்கு எதிராக பேசுனதுல இருந்து என்ன இதுவரையும் டார்கெட் தான் பண்றாரு, சோ எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்றதுக்காக தான் நான் சொல்லிட்டேன், இதுக்கப்புறமா என் பேச்சுக்கு வரமாட்டார்ல, அதனால தாண்டி நான் கேட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அவருக்கு எப்பவுமே அப்படிதான் பண்ணிருப்பாரு, மேனர்ஸ் இது இல்ல அது இல்லைன்றதை அப்பத்துல அவர் பண்ணிட்டு தான் இருப்பாரு, இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஜாக்லின் சொல்றது என்னன்னா, நான் அவர் மேல ஒரு மிக மிகப்பெரிய மதிப்பு மரியாதைலாம் வச்சுக்கிட்டு வந்திருந்தேன் வீட்டுல, ஆனா இது எல்லாமே போயிருச்சு, அவர் அந்த எல்லாத்தையுமே டெஸ்ட்ராய் பண்ணிட்டாரு, கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணி பிரேக் டவுன் பண்ணிட்டாரு, நீங்க பாத்துருந்தீங்கன்னாவே தெரியும் அந்த அளவுக்கு வந்து என்ன அட்டாக் பண்ணிட்டே இருக்காரு அப்படின்றத ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசுறாங்க. அடுத்து அருண் கூட எங்கடி ஓவரா பேசுறாண்டி அருண் கூட, போன வாரம் நான் அந்த வீட்டுல இருந்தேனே, அருண் தான் என்ன முழுக்க முழுக்க இப்படிலாம் பேசிட்டு இருந்தான்றத பாயிண்ட் சொல்றாங்க. யதார்த்தமான உண்மை. போன வாரம் அருண் ஜாக்லினுக்கு சாப்பாடு கேட்கும் போது கூட பண்ணதா இருக்கட்டும், கேவலமா சாப்பாடு கேட்கும் போது மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசினதா இருக்கட்டும், அதுல பல இடங்கள் அருண் வந்து ஜாக்லினை வச்சு செஞ்சுட்டு மட்டுமே இருந்தார், வேற எதுவுமே இல்லை. வச்சு செய்யறதுக்கான முயற்சியில வந்து பல முயற்சிகள் பண்ணிட்டு இருந்தார். சோ அருணுக்கு வந்து ஜாக்லினை அட்டாக் பண்ணும் அப்படின்றது போன வாரமே இலக்கு செட் பண்ணிட்டார்ல, அந்த இலக்கை மைண்ட்ல வச்சு ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் பிளான், அதான் பண்றாங்க. உடனே அங்க இடத்துல எல்லாருமே சொல்றாங்க அருணோட ரியல் பேசே இதுதான், சோ இத்தனை நாள் நமக்கு தெரியாம இருந்திருக்கு, இப்பதான் அருண் வந்து இப்படி பேசிட்டு இருக்கான், மத்தவங்களை பேசவே விட மாட்டான், பாயிண்டே சொல்ல விட மாட்டேங்கிறான் அப்படின்றத எல்லா பெண்களுமே அங்க இருக்கவங்க பேசுறாங்க. அதுவும் யதார்த்தமான உண்மைதான். இப்ப நீ பேசுறனா அந்த பாயிண்ட் நீ பேசுறத மத்தவங்க கேட்கறான், மத்தவங்க பேசுறதை நீங்க சொல்லணும்ல, அது கேட்கறதுக்கான வழியும் இல்ல, அது கேட்கறதுக்கான ஸ்பேஸும் கொடுக்க மாட்டார் அருண். நடுவுல நடுவுல எதனா பூந்து பூந்து பேசிட்டு இருக்காரு. ஆக்சுவலா அருணுக்கு அவருடைய ட்ரீட்மெண்ட்டை ரிட்டர்ன் கொடுக்கணும். அருண் பேசும்போது நடுவுல நடுவுல பேசிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அவர் ப்ரோவோக் ஆயிடுவாரு. ஏன்னா இவர் பண்றதே அதுதான், இவர் அவர் பண்றதே அவருக்கு ரிட்டர்ன் கொடுத்தா சைலண்டா அடக்கி வாசிப்பார் அருண். இது ஒரு பக்கம் நடக்குது. அந்த டைம்ல தான் ராயன் வரான். தேம்பி தேம்பி அழுகுறத பார்த்துட்டு ராயன் எதுக்கு இப்ப அழுதுட்டு இருக்க, ஏன் அழுதுட்டு இருக்க, அழுறான் அழா ஜாக்லின் வேஸ்ட், சிம்பிளி வேஸ்ட். ஒரு த இது சொல்றாங்களா அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிட்டு மூவ் ஆன் ஆயிரு. இதை எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ற வேலையை பார்த்தே ஆகணும் ஜாக்லின். இது ஒரு கேம் ஷோ, இது வாழ்க்கை கிடையாது. கேம் ஷோவை கேமா பார்த்துரு, இது சீரியஸா எடுத்துக்கவே எடுத்துக்காத. அவன் அப்படி பேசுறான், நீ இப்ப அழுதுட்டு இருக்கிறதால அடுத்த மறுநாள் வந்து உன்னை அட்டாக் பண்ணாம விட மாட்டான். அவங்க விளையாடுற கேம் அவங்க விளையாடிட்டு தான் இருப்பாங்க, நீ விளையாடுற கேம் நீ விளையாடிட்டே இரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் மிகப்பெரிய மோட்டிவேஷனும் கான்பிடென்ட்டும் கொடுக்குறாரு. அப்போ ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயத்த சொன்னாரு. இப்போ ஒருத்தவங்க இப்ப நீ வந்து ஒரு பிளேயரா இருக்கியா, உன்னை வந்து தப்புகள்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து சிற்பி மாதிரி செதுக்கி உன்னை ஒரு ஸ்ட்ராங் பிளேயரா வெளியே எடுத்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு நீ ஒரு ஸ்ட்ராங் பிளேயர், பொட்டன்ஷியல் இருக்கிற பிளேயர் தான் நீ. ஸோ வெளியே போகும்போது ஒரு நல்ல கேரக்டரோட நீ வெளியே போடுவ, இதெல்லாம் வரி பண்ணாத, இது எல்லாமே நடக்கிறது உன்னுடைய நல்லதுக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த ஓப்பனா போட்டு உடைச்சாரு. சரிடா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு, இல்லடா இவங்க விளையாடுற ரீதிகள் இது எல்லாமே தப்பா இருக்கு, என்னை பாராட்டலன்னா கூட பரவாயில்ல, இப்பெல்லாம் பேசுறாங்களே அப்படின்ற மாதிரி ஜாக்லின் பேசுறாங்க. உடனே சொல்றாரு, இங்க பாரு, நீ உன்னோட இலக்கு அங்க மட்டும் தான் இருக்கணும், இதை மட்டும் எல்லாம் யோசிக்க கூடாது. நான் சொல்றேன் ஓப்பனா, நான் ஃபர்ஸ்ட் வரும்போது இருந்த ஜாக்லினும் இப்ப இருக்கிற ஜாக்லினுமே டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்காங்க. அதை விட இந்த ஜாக்லின் நல்லா இருக்கு. ஸோ போக போக நீ நல்ல ரீதியில போயிட்டு இருக்க, இதே ரீதியில போ, வருத்தப்படாத அப்படின்றத சொல்றாரு. அடுத்து வந்து இல்லடா நான் வந்து என்னோட இலக்கை நோக்கி நான் டிராவல் பண்றேன், என்னை காலை புடிச்சு இழுத்துக்கிட்டே இருந்தா என்னடா பண்றதுன்னும் போது காலை எட்டி உதறிட்டு போ, அவன் காலை பிடிச்சி இழுக்க தான் செய்வான், அதுதான் கேம். நீ விளையாடுற ரீதியில எல்லாரும் கேம் விளையாட மாட்டான். காலை பிடிச்சி இழுத்தானா காலை எட்டி உதறிச்சுட்டு அவனை தள்ளி விட்டு மேல போயிட்டே இரு ஜாக்லின் அப்படின்ன மாதிரி மிகப்பெரிய கான்பிடென்ட்டும் மிகப்பெரிய பூஸ்ட்டுமே ஜாக்லின் கொடுத்திருந்தார் அவரு. ஆனா தெளிவா இருக்காப்புலங்க ராயன் வந்து. ஸோ கிளாரிட்டி ஆஃப் the ஸ்பீச்சும் வேர்ட்ஸும் வந்து ரொம்ப தெளிவா இருக்கு. எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு கம்ப்ளீட்டா ஸ்டடி பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளே பண்ற ரீதி வேற மாதிரி பயங்கரமா இருக்கு அப்படின்றது எனக்கு தோணுச்சு. அடுத்ததா என்ன பண்றாங்கன்னா, சிவகுமார் வந்து அருண் கிட்ட கேட்டிருந்தாருல, அதுக்கு பதில் கிடையாது. என்ன சொல்லிட்டு இருந்தாரு, ஸ்டாஃபுக்கு வந்து ஸ்டூடெண்ட்டை ஆட் பண்ணிட்டாங்க, ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் கிட்ட போய் ஸ்டாஃப் சாரி கேட்கணும். வர்ஷினி கேட்டாங்க. இதுல வர்ஷினி கேட்ட சாரிக்கு பல பேர் பிடிக்கல, அவங்க வேர்ட்ஸ் இதுன்னு யூஸ் பண்ணாங்க, அதனாலதான் வர்ஷினி கேட்ட வார்த்தை தவறு, பெரிய தவறு. இது ஒரு பக்கம் நடக்குது. உடனே வந்து என்னையும் அந்த மாதிரி மரியாதை குறைவா பேசியிருக்காங்க அப்படின்றத ரெக்வஸ்ட் பண்ணார் சிவகுமார் அருண் கிட்ட. அதை பத்தி கேள்வியே கேட்கலையே, ஏன் அதை பத்தி தீபக் தான் பேசினாரு. சிவகுமார் கிட்ட ரூடா நடந்துக்கலையா தீபக், அதை பத்தி ஒரு கேள்வியும் கேட்க மாட்டார். ஏன்னா அது கேட்கணும் அவசியம் இல்லை, கேட்க முடியாதது அருணால. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் எடுத்துக்க மாட்டார். ஏன்னா கேட்டா அந்த இடத்துல அருணுக்கு பதில் இல்லைல்ல, பதில் சொல்ல முடியாதுல்ல, அதனால திக்கி திக்கி தான் முழிப்பார் அந்த இடத்துல. அடுத்து மஞ்சரி வந்து ஒரு கேள்வி கேட்கிறார், அருண் ஓப்பனா சொல்லட்டுமா, ஆனா நீங்க மத்தவங்களோட இன்வால்மெண்ட்ல ஈடுபாடு அதிகமா கொடுக்குறீங்க, பிரின்சிபல்னா பிரின்சிபலான வேலையை மட்டும் பாருங்க, நீங்க எல்லா இடத்துலயும் ஓவர் இன்வால்மெண்ட் ஓவர் ஈடுபாடா போய் பண்றது எல்லாமே ரொம்ப ரொம்ப தப்பு அருண், இப்பெல்லாம் பண்ணாதீங்க, எனக்கே அப்படிதான் தோணுது. சோ எனக்கான வேலையை நீங்க பார்க்க விடல, இவருக்கான யாரு பிடி டீச்சருக்கான வேலை, இவருக்கான வேலை, அவங்கவுங்க வேலையை நீங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க விடல, எல்லாத்துலயுமே நீங்க கம்ப்ளீட் டிஸ்டர்பன்ஸா தான் இருந்திருக்கீங்க, அது எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, எனக்கு கொடுக்கப்பட்ட ரோலுங்க, எனக்கு கொடுக்கப்பட்ட ரோல் என்ன, எல்லாத்தையும் லவ் பண்ணணும், அது மற்ற எல்லா இடத்துலையும் போய் டிஸ்டர்ப் பண்ணணும், டிசிஷன் மேக்கிங்ல தடையா இருக்கணும்ன்றதான் ரூல், அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலா ஒரு தடையா இல்லை, எல்லா டிசிஷனும் இவர் தான் எடுக்கிறார். ஆக்சுவலா டிஃபரன்ஸ் இருக்கு, தடையா இருக்கிறது வேறு, டிசிஷன் முழுசா எடுக்கிறது வேறு. இதுல வந்து முழுசா இவர் தான் டிசிஷன் எடுத்துட்டார். ஓகே, தடையா இருக்கவே இல்லை. அந்த ஒரு பாயிண்ட் கேட்டோன்னா மஞ்சரி சொல்லிட்டாங்க, அப்படிதான் உங்க ரோல்னா அப்ப நடக்கிற நிகழ்வுகளுக்கான பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்க தான் ஃபேஸ் பண்ணணும் அருண். இங்க நடக்குதுல்ல பிரச்சனை, இவங்க வந்து கேள்வி கேட்கறாங்க, இதெல்லாம் பண்றாங்கன்னா அப்ப முழுசையும் நீங்க தான் எடுத்துக்கணும், முழுசையும் நீங்க தான் இது எல்லாத்தையும் பண்ணணும்ன்ற மாதிரி ஒரு பக்கம் மஞ்சரி போட்டு தள்ளி விட்டாங்க அருணை. அடுத்து Jeffry வந்து கேட்கிறான், அருண் அவர்களே நேத்து நீங்க என்ன சொன்னீங்க என்கிட்ட, பிடி சார் பனிஷ்மெண்ட் கொடுக்கக்கூடாது அப்படிதானே, பிரின்சிபல் ஸ்டாஃப்ஸ் தான் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். நீங்க நேத்து நான் உங்ககிட்ட வந்து பனிஷ்மெண்ட் சொன்னேன், ஏன்னா கார்டன் ஐ மீன் பாய்ஸ் ஹாஸ்டல்ல இருக்கிற பசங்க என்ன மரியாதை இல்லாம வாடா போடா அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. விஷால் முத கொண்டு பல பேர் பேசுறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணேன், நீங்க என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்க, என்ன ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்ற கேள்வி கேட்டோன்னு அருண் வந்து இல்லையே நான் நைட்டு வார்டன் தான் பாத்துக்க சொன்னாரே, வார்டன் தான் இருக்க சொன்னேன், அப்ப நீங்க தானே கொடுத்துருக்கணும், நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன், எதா இருந்தாலும் நீங்க தானே பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு என்கிட்ட சொன்னீங்க, நீங்க என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்க அருண்ன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல அருண் கிட்ட ஒரு பதில் இல்லை, ஒரு பதில் இல்லை அந்த இடத்துல. சோ அப்ப பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்க வேண்டியது. நான் ஒருத்தருக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாதாங்க அந்த தப்பு நடக்காம இருக்கும். நீங்க என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்க, லெட்டர் எழுதி கொடுத்தா முடிஞ்சிருமா, அதுக்கு நீங்க பனிஷ்மெண்ட் சீரியஸா கொடுத்துருக்கணும் அருண்ன்ற மாதிரி ஒரு பக்கம் Jeffry மூஞ்சில் அடிச்சா போல சொல்லி போடுறாரு. இது வேலிட் பாயிண்ட், அதுல மாற்று கருத்தே இல்லை. வேலிடான பாயிண்ட் இருந்து அந்த இடத்துல அருண் கிட்ட பதில் இல்லை, அப்படியே சைலண்ட் ஆயிட்டார். இது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Jeffry பசங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கிரிக்கெட் ட்ரைனிங், கிரிக்கெட் மேட்ச் விளையாடுற மாதிரி கிரவுண்ட்ல ஒரு கிரிக்கெட் மேட்ச் அரேஞ்ச் பண்ணாரு. ஸோ குடிக்கிற வாட்டர் பாட்டில் இருக்குல்ல, அந்த வாட்டர் பாட்டில் பேட் ஆகும், அங்க ஏதோ ஒரு வந்து பேப்பரோ இல்ல பாலோ ஏதோ ஒன்று வச்சு அது ஒரு கிரிக்கெட் மாதிரி ஒரு பக்கம் விளையாடிக்கிட்டே டீட்டெயிலா போயிட்டு இருந்தது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு அருண் அவர்கள், தர்ஷிகா கிட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஐயோ கிட்டத்தட்ட அந்த லைவ்ல பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் மேல இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு, ஒரு நியர்லி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அரு அரு அருன்னு அறுத்து இருப்பார் போல இருக்கு லைவ்ல. போற போக பார்த்தா ஆனந்தியை எப்படி மிஞ்சுவது அப்படின்ற மாதிரி அருணோட ஆட்டம் இருக்க போகுது போல இருக்கு. அந்த இடத்துல தர்ஷிகா ஒத்து உட்காந்துக்கிட்டே, இல்ல சார் நான் போய் பண்ணதுக்கான காரணம் இதுதான், அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் தான் இதுதான் அப்படின்ற மாதிரி. அதுல தர்ஷிகா குறிப்பா வந்து அன்ஷிதா மேலேயும் சௌந்தர்யா மேலேயும் டென்ஷன்ல இருக்காங்க போல. ஏன்னா அவங்க ரியாக்ட் பண்ணதால தான் நான் வந்து உண்மையை சொல்லேன், அவங்க தைரியமா இல்லைன்னு ரியாக்ட் பண்ணியிருந்தா நான் சொல்லியிருக்க மாட்டேன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ அதில் வந்து அருண் பல தர அவருடைய தரப்பை சொல்லி தர்ஷிகா புரிய வைக்க ட்ரை பண்றாரு. ஆக்சுவலா அருண் வந்து இன்டென்ஷன் என்ன என்னவா இருக்குன்னா ஜாக்லினை மட்டும் அட்டாக் பண்றது இருக்கு. ஏன்னா மத்தவங்க கிட்ட பேசும்போது அந்த பாடி டோன் வரல, ஜாக்லின் கிட்ட மட்டும் தான் அந்த டோன் இருக்கு. அது போன வாரத்துல இருந்து நமக்கு தெரியுதுல. ஸோ இதுல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.